நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரும்போது நம்ம குடும்ப கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு வந்து ட்ராவல் பண்ணுவோம். அதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேலை முடிச்சு நம்ம குடும்பத்தை போய் ஆவலோட போய் பார்க்கணும் வைக்க நம்ம எல்லாம் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம ஊருக்கு மண்ணில் எப்படா போய் காலை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்பார்ப்போடு போய் விமானத்தில் காலடி வைக்க போவோம். ஸோ அப்படி வைக்க போகும்போது இடைப்பட்ட முறையில் வந்து யாராவது பொருட்கள் தந்தாங்கன்னா அது வாங்கினா என்ன ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் இதுமாதிரி அனுபவங்கள் இருந்துச்சு, இல்லை நான் வேறு யாரையா பார்த்தேன் இப்படிலாம் மாட்டிக்கிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னா உங்கள் கமெண்டில் பகிருங்க. இல்லை என்னென்ன திங்ஸ் வந்து ஃப்ளைட்டில் நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதில் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து நம்ம குடும்ப சூழ்நிலை காரணமாக ஏதோ வெளிநாடு வேலைகளுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி ட்ரை பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் ஜாங்கி விமான நிலையங்க, அப்படியே பார்த்துட்டே வாங்க. அப்போ வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சரி இப்போ ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் துபாயில் ஒர்க் பண்ணுறீங்க. அப்படி துபாயில் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு அங்கே தெரிஞ்ச பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை பக்கத்து ஊருக்காரங்களோ தெரிஞ்சவங்களா இருந்தால் ஒரு திங்ஸ் கொடுக்க வராங்க அப்படின்னா அதை வாங்குங்க. அது வாங்கிட்டு அவங்க முன்னாடி இது என்ன இருக்குன்னு சொல்லி பிரித்து பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேப்லெட்ஸ்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா டா இப்போ வந்து நீங்களே வந்து உங்கள் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா டேப்லெட் கொண்டு வந்தீங்கன்னா ஏன் கொண்டு வரீங்கன்னு சொல்லி இமிக்ரேஷனில் வந்து கேட்பாங்க எல்லா நாட்டு விமான நிலையத்திலும். அப்போ அதுக்கான டாக்டர் சர்டிஃபிகேட் தான் இதுமாதிரி எனக்கு என்னோடய ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது, அதனால் டாக்டர்கிட்ட செக் பண்ணி வாங்கிட்டு வந்து அந்த மெடிசனை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ அதுக்கு என்ன அது க கரெக்டான மெடிசனாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்கார வச்சு உங்களை என்கொயரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மெடிசனை அப்போ வந்து யாருக்கும் ஒருத்தவங்க மெடிசன் கூட அதிகமாக வாங்கி தரலாம். அதுவும் டாக்டர் அவங்களுக்கும் டாக்டரோட சைனை தான் வந்து அதை ஏற்றுக்குவாங்க. அதேமாரி வந்து தான் பொருட்கள் வந்து அது சரியான பொருளா இல்லையா, இல்லை ஏதாவது வேறு இல்லீகல் பொருட்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியாமல் கூட ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, அவன் புள்ள ஆசைப்படுமே வைக்குமே அப்படின்னு. ஸோ அதனால் வந்து எல்லா பொருளும் கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் நீங்கள் பேக் போடணும். அதே நீங்களும் ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பேக்கில் வந்து நீங்கள் வெளியில் ட்ராவல் பண்ணும்போது ஏதோ ஒன்று வாங்கி போட்டிருப்பீங்க. ஸோ தேவையில்லாத பொருட்கள் அதெல்லாம் இங்கே என்ன ஏதுன்னு கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் வந்துட்டு விமான நிலையத்தில் வந்து போர்டிங் பண்ணணும். நீங்கள் போர்டிங் பண்ணியாச்சு இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாலும் எந்த நாட்டில் போய் இறங்க போகிறீங்களோ அந்த நாட்டில் தரவை செக் பண்ணும்போது அவங்க வந்து ஒன்று ஹோல்ட் பண்ணிடுவாங்க. அப்படி ஹோல்ட் பண்ணும்போது நீங்கள் புதுசாக வேலை பார்க்க வந்த இடத்த வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் அதாவது ஒரு இடத்த பிடிச்சி உட்கார வச்சு உங்களை என்கொயரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஏண்டா அப்படின்னு சொல்லி இந்த லைஃபே வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். ஒரு வேளை வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதாரண ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லி உங்களை வெளியே விட்டாலும் வந்து உங்கள் பாஸ்போர்ட் நம்பரு எல்லாம் வந்து வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ட்ரி பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை இதால் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பாஸ்போர்ட் நம்பரை வச்சு உங்களை வந்து கேட்ச் பண்ணிடுவாங்க.
ஸோ நீங்கள் வந்துட்டு என்ன பொருள் கொண்டு வரீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். எல்லாம் வந்து ஊர்லேருந்து வரும்போது நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்களுக்கு உதவி பண்ணுற நல்ல விஷயம். இந்த பாருங்கள், அந்த அருவி ஜா ஜாங்கி ஏர்போர்ட்டில் இப்படி பண்ணிருக்காங்க. இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோங்க. ஸோ இப்போ இதை பார்த்துட்டு எவ்வளோ எவ்வளோ நேச்சுரலாக பண்ணி வச்சுருக்காங்க. சிங்கப்பூர் ஜாங்கி ஏர்போர்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு சொர்க்கத்தில் இருக்க மாரி இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம சிங்கப்பூர் ஒரு ஒரு நாட்டுக்கு வரோம்னா அந்த நாட்டுக்குள்ளே காலை வைக்கும்போது அப்பா அப்படிங்கிற ஒரு பிரமிக்கிற மாரி இருந்தால் தான் அந்த நாட்டுக்குள்ளே இது பண்ணால். சிங்கப்பூர் வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு தலைமுறையில் வந்து ஒரு வல்லரசான நாடு, உலக நாடுகளில் பணக்கார நாடு பட்டியலில் வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. இருப்பினும் நான் சொல்கிறேன், சிங்கப்பூர் வந்து ஒரு பியூட்டிஃபுல் கண்ட்ரிங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். சிங்கப்பூர் வந்து எவ்வளோ பெருசாக வந்து க்ரோ ஆகிருக்குன்னா காரணம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. ஸோ எல்லா என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்துக்கு என்னென்ன தண்டனைகள் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து சொல்லுது சொல்கிறது வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், துபாயாக இருந்தாலும் சரி தான், குவைத்தாக இருந்தாலும் சரி தான், அமெரிக்கானாலும் சரி தான், ஆப்பிரிக்கானாலும் சரி தான், எந்த நாட்டுக்கு ஜிம்பாபே வேணாலும் சரி தான், இல்லை ஜாம்பா போனாலும் சரி தான், இல்லை வியட்நாம், தாய்லாந்து, எந்தெந்த நாட்டுக்கு, மலேசியா, எங்கே போனாலும் நீங்கள் வந்து அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அங்கே வேலை பார்க்குறதுக்கும் சரி தான், அங்கே விசிட்டிங் பண்ணுறதும் சரி தான், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட அந்த சொந்த பந்தங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு எதாவது லக்கேஜ் நீங்கள் செக் பண்ணாமல் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கே இமிக்ரேஷனில் மாட்டிக்குவீங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறது, அதுக்கான என்ன நோ நோக்கத்தை கொண்டு வந்து இல்லை யார் என்னன்னு சொல்லி விசாரிக்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்து நூடுல்ஸ் ஆயிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வரும்போது உங்களோட லக்கேஜ், உங்களுக்கான லக்கேஜை மட்டும் கொண்டு வாங்க. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கொண்டு வந்துக்கிட்டு அவங்க சொன்னாங்க இவங்க கொடுத்தாங்க நான் பாட்டு என்ன சொல்கிறது, வே எவனோ எவனுக்கோ கொண்டு வந்து நான் மாட்டிக்கிட்டேன் வச்சுன்னு திரும்ப வந்து புலம்புனீங்கன்னா அது அஞ்சு காசு பிரயோஜனம் இல்லை. நம்பிக்கையின் பேரில் எந்த ஒரு இதுவும் வந்துட்டு எந்த ஒரு பார்சலும் வாங்காது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நாமக்கல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாய் ஃப்ரெண்ட் வந்து ஊருக்கு போயிருக்காங்க, சொந்தக்காரங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு திங்ஸ் வாங்கி போட்டுருக்காங்க. அதில் வந்து தேவையற்ற பொருட்கள் இருந்துக்கிட்டு அவர் பிரித்து பார்த்து ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டு இனிமேலுக்கு வந்து பார்சல் வந்து கரெக்டாக செக் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அவங்களுக்கு இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாய் நண்பர் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்துக்கிட்டு நல்லா யூஸ்வலாக துபாய்க்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறவர். ஸோ அவங்களுக்கே அப்படி ஆகுதுன்னா நமக்கெல்லாம் எப்போ ஒரு டைம் வரவங்க போகிறவங்க, நமக்கு எதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம குடும்பமே நடு வீதிக்கு வந்துடும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெளிநாடுகளை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலை கிடைச்சிட்டு ஓட்டி கீட்டி எல்லாம் பார்த்துட்டு உடம்புல உள்ள தெம்பு கிம்பெல்லாம் இழந்துட்டு எப்படியோ ஊருக்கு போயிட்டு நம்ம குடும்பத்தை பார்த்தா நம்ம ஒரு ரீ எனர்ஜியே கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நல்ல சாப்பாடு கீப்பாடு சாப்பிட்டு நல்லா தூங்க போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ரெஸ்ட் பண்ணிட்டு போகலாம், ஊருக்கு திரும்ப சம்பாதிக்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம லீவு வந்து அரேஞ்ச் பண்ணுவோமே. அப்படி லீவு அரேஞ்ச் பண்ணும்போது இங்கே வந்துட்டு திங்ஸ் வந்து உங்கள் ரூம்மேட்ஸோ இல்லை யாராவது கொண்டு வந்து தராங்க, மச்சான் அந்த தைலத்தை போய் கொடுத்தாரா, டேய் மாப்பிள்ளை இந்த அந்த சாக்லேட் என் குழந்தைங்க பாப்பாங்க கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வாங்கிக்கலாம். அதை தவிர நீங்கள் வந்து இப்போ இதுமாரி போர்டிங் வந்து பண்ணுற இடத்த ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், கூட்டுற ரோபோட்.
அது ஆட்டோமேட்டிக்காக கூட்டிக்கும். ஸோ இங்கே வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணிடுவாங்க. அந்த ரோபோட்டிக் போய் அழகாக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம ஊர்லேயும் இதெல்லாம் வந்துருச்சு. பட் இருந்தாலும் இதையும் பார்த்துங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் அந்த பார்சல் வந்துட்டு நீங்கள் இங்கே என்ன பேக் பண்ணுறீங்களோ அதான் வந்துக்கணும். ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் ஏர்போர்ட் போய்ட்டு உங்கள் கூட வர உங்கள் கூட தான் ட்ராவல் பண்ண போகிறாருன்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணி அவர் லக்கேஜ் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இருந்தால் உங்களுக்கு லக்கேஜ் குறவாக தான் நண்பா இதை எடுத்து வந்து கொடுங்க நான் ஊரில் வாங்கிக்கிறேன்னா சரி. அது ஏன் நம்மள மாரி அவர் கஷ்டப்பட்டு வந்துருப்பார் பாருங்க. அந்த சாக்லேட் எதனாலும் நீங்கள் வாங்கி அது என்ன பொருள்னு வாங்கி பார்த்துட்டு நீங்கள் வச்சு ஹெல்ப் பண்ணலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து யார் எவருனே தெரியாமல் இதை போய் கொடுத்துருங்க வச்சுருந்தா உள்ளார இப்போ போயிட்டாங்க கொடுங்க வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து வாங்கிடாதீங்க. அப்படி வந்து ஒரு வேளை அவங்க திங்ஸை மிஸ் பண்ணிவிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து அங்கே காவல்துறை அதிகாரி ஏர்போர்ட்டுக்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணால் இவங்க மேலே அந்த திங்ஸ் இன்ஃபார்ம் மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க வந்து வாங்கி சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்கள கூட பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்துக்கிட்டு சரி நம்ம அங்கே உள்ளார தானே நிற்கிறாங்க அங்கே போய் கொடுத்துருவோம் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த இடத்த உங்களுக்கு கேட்ச் பண்ணாங்க பிரச்சனை. ஒரு வேளை வந்து இல்லை தம்பி இந்த சென்னை ஏர்போர்ட்லேயோ இல்லை மதுரை ஏர்போர்ட்லையோ திருச்சி ஏர்போர்ட்லேயோ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லையோ நீங்கள் நிற்கிறாங்க சேலம் ஏர்போர்ட்டில், நீங்கள் அங்கே போய் கொடுத்துரு நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோ கூட நான் எடுத்துக்கிறேன், இந்த பொருளை போய் அங்கே கொடுத்துட்டு வச்சுருந்தேன் ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தாங்க வச்சாங்கன்னா தயவு செய்து வாங்காதீங்க. அப்போ அந்த இதை போய் கொடுத்துட்டு உனக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கூட தரேன் அப்படின்னு சொல்லி எந்த பொருள் கொடுத்தாலும் ஒரு சாக்லேட் கொடுத்தாலும் வாங்காதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் எல்லாம் கொரியரில் போட்டு விடுங்க சார், ஏன் சார் என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போக பாருங்கள். இல்லை இங்கே பாருங்கள், இப்படி தான் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்துட்டு ஊருக்கு போகிறீங்க. அங்கே வந்து எதிர்பார்ப்போட உங்க கல்யாணம் பண்ணவங்களாம் பொண்டாட்டி குழந்தைங்க, கல்யாணம் பண்ணாத பசங்களாக இருந்தால் அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க எல்லாம் வந்து கேட்டுக்கிட்ட முன்னாடி நீ வந்து இன்றைக்கி காலையில் இப்போ நாளைக்கு காலையில் போய் இறங்குறனா இன்றைக்கி சாயந்தரம் வீட்டிலேருந்து கிளம்பி வந்து நைட் ரெண்டு மணிலேருந்து காவு காத்துருப்பாங்க, புள்ள வருமா வருமானு வழி மேலே விழி வச்சு உங்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க, எங்கடா புள்ள வரும் அப்படின்னு. ஸோ அந்த அவங்களுக்கு எதிர்பார்ப்பு வந்து நீங்கள் வீணடிச்சிடாதீங்க. ஒரு வேளை நீங்கள் கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போயிட்டு அங்கே மாட்டிக்கிட்டீங்க வச்சுட்டீங்க, சென்னை ஏர்போர்ட்டில் அந்த ஒரு திருச்சி ஏர்போர்ட்டில் இதெல்லாம் மாட்டிக்கிட்டீங்க வச்சிட்டிங்கன்னா பிடிச்சி உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டா இதுக்கான பெனால்ட்டி கட்டுமாங்க. இது வந்து உங்கள் பாஸ்போர்ட் நம்பரை எடுத்து வச்சுருவாங்க. எடுத்துகிட்டு அது சின்ன ஒரு ஒரு விஷயம் தவறான விஷயமா இருந்தால் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, இருந்தாலும் ரீமார்க் ரீமார்க்கு தான் அந்த பாஸ்போர்ட் நம்பர் இது பண்ணுவாங்க. இல்லை பெருசாக பண்ணி வச்சுன்னா கேஸ் நடக்கிறபடி நடக்கும். நீங்கள் வந்து எந்த நாட்டுக்கும் திரும்ப போக முடியாது. நீங்கள் வந்து திரும்ப லீவில் போயிட்டு ஊருக்கு வரலாம், திரும்ப வெளிநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் போவீங்க. ஆனால் இதுமாரி சம்பவம் நடக்கும்போது நீங்கள் திரும்ப வந்து வெளிநாட்டுக்கு வர முடியாது. உங்கள் குடும்பங்கள் வந்து நடு வீதிக்கு நின்றோம். இதை பாருங்கள், ஹாஸ்டலில் இப்போலாம் ஒரு அவதாரம் எடுத்து தான் நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எப்படியோ ஊருக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிட்டு வரலான்னு ஒர்க் பர்மிட்டில் போவீங்க. ஸோ அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் பர்மிட்லேருந்து போகிறவங்களாம் தரவாக செக் பண்ணுவாங்க. யாரோ ஒருத்தவங்க பண்ணின தவறுக்காக நம்ம ஊரில் வந்துட்டு இந்த இதுமாரி வந்து நம்ம வேலை பார்த்துட்டு போகிற பசங்க நான் தரவாக செக் பண்ண உங்களே தெரியும். ஒரு ஒரு டைம் நியூடாக கூட செக் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. இங்கே வெளிநாடுகள்லேருந்து நம்ம நாட்டுக்கு போனாவே எப்படி செக் பண்ணுவாங்க அப்படின்னு ட்ராவலில் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த ஷூவை கழட்டு, அதை கழட்டு, எழுத கழட்டு, எல்லாம் எல்லாத்தையும் கழட்டி மிஷின் வச்சு செக் பண்ணிட்டு பெட்டி அவரு ஏன் கயிறு போட்டு நாம் வந்து ஏதோ சாக்லேட் கயிறு வந்து அந்த கயிறு போட்டு கட்டி கொண்டு போவோம். ஏதோ அந்த பெட்டி ஆல்ரெடி வந்து டேமேஜ் ஆகிருக்கும், ரேப் கூட பண்ணியிருக்கலாம், எல்லாம் அவருன்னு சொல்லிட்டு அது பிரித்து பார்ப்பாங்க. பிரித்து பார்த்துட்டு தான் தரவாக செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஒன்றும் இல்லைங்கும்போது என்ன சொல்கிறது, மடியில் கனம் இல்லாமல் வழியில் பயம் இல்லை. சப்போஸ் நம்ம வந்து எவனோ கொடுத்தான் வச்சானே எதாவது கொண்டு போய்ட்டு வச்சுட்டு அங்கே கிது கிதுன்னு போய் மாட்டிக்கிட்டு வச்சுட்டு நம்ம குடும்பத்துக்கும் வெளியில் நடன புள்ள வர நாம நல்லபடியாக போகும்போது ஒன் ஹவர் டூ ஹவர் இந்த போர்டிங் கீடிங்லாம் முடிச்சு நான் வந்து இறங்கிட்டேன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறது ரொம்ப லேட் ஆகும். ஸோ இதில் வேறையா நீங்கள் வந்துக்கிட்டு இதுமாரிலாம் பண்ணிட்டு போயிட்டு ஏதாவது ஒன்று மாட்டிகிட்டு வச்சிட்டிங்கன்னா அங்கே பிடிச்சிட்டுனா உங்களை நம்பி வந்து ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துருப்பாங்க ஒரு கார் எடுத்துக்கிட்டு. அது சொந்தக்காரராக இருக்கலாம், வாடகைக்காரராக இருக்கலாம், இல்லை பஸ்ஸில் கூட வந்து வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். நம்ம அப்பா வருவாங்க போன நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம அம்மா நம்ம பையன் வரப்போகிறான் வைக்கிறான் முழிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் இதுமாரி எதாவது போய் மாட்டிக்கிட்டீங்க வச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதை நம்ம எதுவும் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடுகளில் வேலையை முடிச்சுட்டு ஊருக்கு போகும்போது தயவு செய்து யாருக்கிட்டையும் எந்த பொருளையும் வாங்காதீங்க. எங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து சடன்லேயே கொடுக்கணுன்னா வாங்காதீங்க. அதில் இல்லை இதை இது வந்து அப்படி வந்து வாங்கினாலும் நீங்கள் வந்து அந்த பொருள் என்ன பொருள் தரவாக செக் பண்ணிட்டு லக்கேஜில் போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி பாருங்கள். அதை விட்டுட்டு எவனோ ச லாபத்துக்காக எவனோ ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக நீங்கள் போய் வீணாக போய் மாட்டிக்காதீங்க. மாட்டினா நீங்கள் யாரோ அவங்க யாரோ கை கழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. தென் வந்துட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உங்கள் ரூம்மேட்ஸு ஊருக்கு ஜாமான் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. அதே ஊர்லேருந்து வரும்போது உங்கள் சொந்தக்காரங்க கூட ஜாமான் கொடுத்தா வாங்கிட்டு வாங்களா. ஊர்லேயே கொடுத்தா லக்கேஜ் பேக்கேஜ் இப்போ பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி கொடுத்தா வாங்குங்க. இல்லை அதை விட்டுட்டு இங்கே வந்து வாங்கணும், இங்கே சடன்லேயே வாங்குவோம் வைப்போம் போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை பயணம் வந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டு சம்பாதிக்கிறது ப கடைசியாக இருக்கும். பயணங்களை தொடரும். நன்றி, வணக்கம்.